ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகிட்ட வந்து பெரியம்மா வாங்க நம்ம டைம் ஆயிடுச்சுது, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் மாயா நேரம் ஆச்சுது, வா அவங்க எல்லாருமே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸ் நடக்கிற அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ புவனேஸ்வர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது குடும்பத்தோட எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாத்த என்ன இருந்தாலும் சரிதான், ரகுராம் வர தலைவர் பதவியில் இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பொண்ணு வந்து விளையாட போறாளா, அதனாலதான் குடும்பத்தோட எல்லாரும் வந்துட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து இங்க பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து அவங்க ரூமுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும்போது கதிர் ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கிறதுக்கா தோக்குறதுக்கானு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்பா என்னன்னா அந்த போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் நான் போட்ட தோக்குறேன்னு சொல்லிட்டு பணத்தை வர கை நீட்டு வாங்கியிருக்கிறேன், அக்ரிமெண்ட்லேயே கையெழுத்து போட்டிருக்கிறேன். அப்படி நான் போட்டியில் தோற்று போனாதான் கதிரை வந்து வாழ்க்கையில் நான் ஜெயிக்க வைக்க முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலை குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. அப்போ கதிர் வந்து அங்கே ஏஜென்சிக்கு வரவும் அப்போ மூர்த்தி வந்து சொல்கிறாங்க, கதிர் நீ போய் யூனிஃபார்மை போட்டுட்டு வா, அது மட்டும் இல்லாமல் இந்த சிலிண்டர்லாம் வந்து கொடுக்க வேண்டிய வேலை இருக்குது, அதனால இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, என்ன மூர்த்தி நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, என்னை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்து அப்படின்னு சொல்லும் போது, நான் வேற தனா வேற அங்கே விளையாட போறா, அரை மணி நேரத்தில் வந்துடுதுன்னு சொல்லியிருக்கிறேன், நீ என்னன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு பாரு, நீ வந்து இப்போ வந்து சாதாரண ஒரு வேலை செய்யப்பட்ட ஆளு தான், நீ ஒன்றும் வந்து முதலாளிலாம் கிடையாது, அதனால நான் சொல்றதை நீ கேட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து கதிர் வந்து அதிர்ச்சியோட பார்க்கும்போது, உன்னுடைய மனைவி என்னன்னா வந்து உன்னை எப்படியாவது வாழ்க்கையில பெரிய ஆளாக ஆக்கிடணும்னு சொல்லிக்கிட்டு நான் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ என்னன்னா வந்து எனக்கு பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீ சொல்லிட்டு இருக்கிற. அப்ப நான் எதை தான் நம்புறதுக்கு? எங்க பாரு, பணத்தை கொடுக்குற வரைக்கும் நான் சொல்ற வேலையை நீ செஞ்சுதான் ஆகணும், அதனால எல்லாருக்கும் சிலிண்டர் கொடுக்க வேண்டிய வேலை இருக்குது, அதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது கேட்டதுமே அப்படியே கதிர் வந்து உடஞ்சு போய் நின்றுதாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், இவர் இப்படிலாம் நம்மளை போய் சொல்லி அழைச்சிட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, தானா நான் வருவேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருப்பாள் அப்படின்னு கதிர் வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சிலிண்டர் கொண்டு போடுறதுக்காக கிளம்பியிருந்தாங்க. இங்க பார்க்கும்போது வந்து தனாவோட பேரை வந்து கூப்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து தனா வரவே இல்லை. தனா என்னன்னா கதிரை பத்தியும் இந்த போட்டியில் நம்ம வந்து என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு அதை பத்தியே அவங்க குழப்பத்தோட நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி ரகுராம் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது தனாவோட பேரை கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, ஆனா தனாவை காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப மாயா வந்து நான் போய் பார்த்துட்டு வரேன் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாராங்க. அப்ப தனா வந்து ஏதோ யோசனையிலே இருக்கும்போது உடனே மாயா வந்து தனா தனான்னு சொல்லி கூப்பிடவும் உடனே தனா வந்து சொல்லு மாயா அப்படிங்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற, உன் பேரை ஒரு 10 தடையாவது கூப்பிட்டுருப்பாங்க, ஆனா நீ என்னன்னா எதை பத்தியோ நினைச்சிட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஒன்றும் இல்லை மாயா, கதிரை ஒன்றும் காணலை, அரை மணி நேரத்தில் வரேன்னு சொன்னா அவனை காணலை, அதனால தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது கதிர் வந்துருவான் தானா, நீ கவலைப்படாத பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை கூட்டிட்டு போறாங்க.
அப்போ வந்து போகிறதுக்கு முன்னாடியே மாயா வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த போட்டியிலே நீ கண்டிப்பாக ஜெயிச்சே தீரணும், அதில் தான் வந்து ரகுராம் பெரியப்பாவோட மான மரியாதை எல்லாமே இருக்குது, அவர் ஒன்றை நம்பி தான் சவால் விட்டுருக்கிறாரு, என் பொண்ணு கண்டிப்பாக வந்து என்ன தலைகுனிய வச்சிட மாட்டா அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறாரு, அதனால இந்த போட்டியில் நீ ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே தனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவும் வந்து விளையாடுறதுக்காக வராங்க. அப்போ தனாவும் வேற ஒரு பொண்ணு தான் வந்து கேம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து தனா வந்து சரியாகவே விளையாட மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரகுராம் வந்து நினைக்கிறாங்க, என்னது தனா இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கிறா, அவர் இப்படிலாம் வந்து விளையாடக்கூடிய ஆளே கிடையாது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அடுத்து வந்து அதே வரைக்கும் வந்து மாயா ஜானகி எல்லாருமே வந்து பதட்டமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. தனா இப்படிலாம் விளையாட மாட்டாள் அப்படின்னு சொல்லும் போது அப்போ தனாவை எதிர்த்து விளையாடக்கூடிய பொண்ணு வந்து நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. தனா வந்து அந்த பாயிண்ட் எல்லாமே வந்து கம்மியாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரியும் கார்த்தியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து மாயாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதுதான் பெரியமா எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து அப்போ சின்ன ஒரு இடவுல விடவும் உடனே வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து தனா கிட்ட சொல்றாங்க, என்னம்மா நீ கடைசி ரவுண்டு வரைக்கும் வருவேன்னு நினைச்சேன், ஆனால் நீ போகிற போக்க பார்த்தாக்கி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே தோத்து போயிருவ போலுக்கு, நான் தேவையில்லாமல் உனக்கு 10 லட்ச ரூபா பணத்தை தாரேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட பேரம் பேசிட்டோனோ தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இதை வந்து மாயா கேட்டுருந்தாங்க. கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா நீ இப்படிலாம் பணம் வாங்கியிருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து தனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே அவங்க மாயா வந்து தனாவை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. தனா என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது அப்போ தனா நடந்த எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்கு தனா நீ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிற, உனக்கு பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதுதானே, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்ல, ஆனா அதுக்காக இந்த மாதிரிக்கு வந்து உன்னுடைய கனவு லட்சியம் எல்லாத்தையும் போய் தொலைச்சிக்கிட்டே, அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில நீ எப்படியும் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டு பெரியப்பா உன் மேல எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறாரு, ஆனா இது எல்லாத்தையும் நீ தொலைச்சிடக்கூடாது, கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கும்போது இல்ல மாயா என்னால முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் இப்படி அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா வந்து அவங்ககிட்ட தனாட்ட சொல்கிறாங்க, நீ எதில் கையெழுத்து போட்டாலும் பரவாயில்ல, அது அப்புறமா பார்த்துக்கலாம், ஆனால் அந்த போட்டியில் நீ ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா வந்து மாயாவை பார்க்குறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் தனா கண்டிப்பாக அந்த போட்டியில் நீ வின் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து தனாவை பற்றியே நினச்சிக்கிட்டே அவங்க வந்து அந்த வண்டியை ஓட்டி வந்துட்டு இருக்கவும் அப்போ எதிர்க்க வந்து ஒரு கார் வருது. அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க கதிர் வந்து கவனிக்கவே இல்லை. அப்போ அந்த கார்காரங்க இவங்க மேலே இடிக்கிற மாதிரிக்கு வராங்க. ஆனால் நல்ல வேலையாக வந்து அவங்க வந்து தப்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து அந்த கார்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னய்யா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற, நான் மட்டும் கொஞ்சம் சுதாரிப்பு பண்ணலைன்னா உன்னுடைய நிலைமை இப்போ என்ன ஆயிருக்கும் தெரியுமா, உன் கதையே முடிஞ்சிருக்கும், என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகவும் உடனே வந்து கதிர் பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா மாயா வந்து கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் நீ எங்கடா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கதிர் வந்து நான் இந்த மாதிரிக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, தனா உன் நினைப்பாலேயே வந்து அவ சரியா விளையாட மாட்டேங்கிறா, நீ வந்தாதான் அவ சரியா விளையாடுவா அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் நினைக்கிறாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை தூக்கி எறிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம தனா விளையாடக்கூடிய இடத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அங்க நேரா வந்துருந்தாங்க. வந்ததுமே தனா வந்து அவங்க கதிரை பார்த்ததுமே அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க.
அதே நேரத்தில் மாயா வந்து தனாவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. இந்த போட்டியில நீ ஜெயிக்கணும், நீ ஜெயிச்சாதான் நீ வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், அதனால இந்த போட்டியில நீ தோத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லவும் தனாவுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அடுத்த ரவுண்டில் பார்த்தோம்னா அவங்க பணம் கொடுத்துருக்காங்களா, அந்த பொண்ணு வந்து விளையாடுறதுக்காக வராங்க. தனாவுக்கு எதிராக விளையாடுறதுக்காக வரும்போது அப்போ வந்து அந்த பொண்ணு காலில் வந்து அடிபட்டுருது. அடிபட்டதுமே அந்த பொண்ணுவால் விளையாட முடியல. ஐயோ, நம்ம இந்த மாதிரிக்கு குறுக்கு வழியை நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சோமே, அதனால தான் நம்மளுக்கு கடவுளே இந்த மாதிரிக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஃபைனல் ரவுண்டு அவங்க வந்து விளையாடுறதுக்காக போகிறாங்க. அப்போ புவனேஸ்வரியும் கார்த்தியும் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த பொண்ணை வந்து தனாவுக்கு எதிராக அவங்க விளையாடுறதுக்காக அனுப்பி விடவும் அதில் பார்த்தோம்னா தனா வந்து அவங்கள தோக்கடிச்சிட்டு தனா ஜெயிச்சிருந்தாங்க. இது பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ பேருமே வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், என் பொண்ணு என்னை காப்பாற்றிடுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவள் என்னை தோக்கடிச்சிட மாட்டான்னு எனக்கு நம்பிக்கையே தான் இருந்தது, அதனால நான் வந்து நம்பிக்கையோடு இருந்தனால தான் நான் புவனேஸ்வரி கிட்ட நான் சவால் விட்டேன், அதை என் பொண்ணு வந்து என்னை காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க நம்ம பொண்ணு நம்ம கௌரவத்தை காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் கையாலேயே தனாவுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு புவனேஸ்வரி அதிர்ச்சி அடையவும், என்ன புவனேஸ்வரி என்கிட்ட சவால் விட்டியே, இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். புவனேஸ்வரி வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணு என்னைக்குமே என்னை தோக்க விட மாட்டா, அதே மாதிரிக்கு என்னை தலகுனியும் வைக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் பக்கத்துல தனா போகவும் உடனே வந்து தனாவை அவங்க கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பத்மா பார்வதி இதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கெல்லாம் அண்ணன் வந்து தனாவை ஏத்துப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து கதிர் வந்து பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க அகாடமியில் உள்ளவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரகுராம் சார் நீங்க ஏற்கனவே வந்து தனாவும் கதிரையும் வந்து வீட்டுக்கு அழைச்சிங்களா, இப்பதான் தனா வந்து போட்டியில ஜெயிச்சிட்டாளா, இப்பவுமே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் உங்க வீட்டுல விருந்து வைங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே ரகுராம் வந்து தாராளமா நீங்க ரெண்டு பேரும் வரலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி மாயாவும் சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.